யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் நான்கு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் இருபாலை சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இருபாலை சந்திக்கு அருகில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிக்கு போகிற வீதியை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கு பரப்பு காணி தான் யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த நான்கு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். யாழ்ப்பாணம் இருபாலை சந்தையிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கு பரப்பு காணி இருக்குது. இருபாலை கோண்டாவில் பிரதான வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கு பரப்பு காணி இருக்குது. இந்த நாலு பரப்பு காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பக்கமும் வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. அதாவது கதியால் போடப்பட்டு வேலி அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலு பரப்பு காணி. இந்த நாலு பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாலு பரப்பு காணிக்கையும் எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை, வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அமைஞ்ச இந்த நாலு பரப்பு காணி. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால்
ஒரு பரப்பு காணிக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்கிற விலை அறுபது லட்சம்.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலு பரப்பு காணியை யாராவது வேண்ட விரும்பினா யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீடியோவில் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த நாலு பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை இந்த காணியை பார்க்க போறீங்க வாங்க போறீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி பேசி வாங்கிக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த விளம்பர இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் வைபரும் இருக்குது. நீங்கள் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கூடாக தொடர்பு கொண்டு உங்களோட காணிகளை வீடுகளை விற்க போறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டம் முழுவதும் வடமாகாணத்திலையும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் பதிவேற்றி கிடக்கு. கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இந்த தளத்தில் ஏற்கனவே பதிவேற்றி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதை நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்ய வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்றதுதான். பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.